வாக்கிங் அட்வைசபிளே கிடையாது என்னை பொறுத்தவரை.
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க?
எஸ் மேடம், ஏன்னா இந்த நீ ஜாயிண்ட்லாம் தேஞ்சிரும்.
ம். ம்.
வாக்கிங் வந்து இருதயத்துக்கு நல்லது, ஆனால் நீ ஜாயிண்ட்டுக்கு கெட்டது.
ம்.
ஆ
தேங்காய் பால் நல் பால் நல்லது, ஆனா சக்கையோட பயன்படுத்தணும்.
பால் நல்லதுன்னு சொல்லக்கூடாது, தேங்காய் அரைச்சி மொத்தமாக ஊற்றி இங்கே இங்கேருந்து இங்கே வரைக்கும் எனக்கு நெருப்பு மாதிரி இருக்குமா அப்படின்வாங்க பேஷண்ட்டு.
ம்.
அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் தேங்காய் பால் விட்டு தான் சாப்பிடுவாங்க.
ம்.
சோத்துல கூட அந்த
எப்ப தேங்காய் பால் பயன்படுத்துறதா இருந்தாலும் அந்த சக்கையோட தான் பயன்படுத்தணும்.
சக்கையோடைய சக்கையோட போடும்போது பிபி ஏறாது, திடீர்னு மயக்கம் போட்டு விழ மாட்டாங்க, மாரடைப்பு வராது.
ம். ம்.
தேங்காயில இருக்க அந்த ப்ரௌன் கலர் சத்து வந்து அதுல என்ன சத்து இருக்குன்னா இரிடியம்னு ஒரு சத்து இருக்கு.
ம். ம்.
இரிடியம்ங்கிறது வந்து நீங்க சொன்ன ஆச்சரியப்படுவீங்க, அந்த ஏரோப்ளேன் பறக்கிறதுக்கு வந்து அந்த இரிடியம்ங்கிற சத்து தான் வந்து ஏரோப்ளேன் பறக்குதான்.
கோழிக்கறியில இந்த தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடுறத பத்தி சொல்ல வந்தீங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாங்க. அதாவது மேடம், இப்போ வந்து குழம்புன்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம வந்து சுவை கொடுக்கக்கூடியது தேங்காய் அரைச்சி ஊற்றினாதான். கொஞ்சம் கூட்டம் நிறையா இருந்தாக்கா தேங்காய் அரைச்சி ஊற்றா குழம்பு நிறையா கிடைக்கும், எல்லாத்துக்கும் பொதுவாக எல்லாத்துக்கும் வரும்.
குருமா, சிக்கன் குருமா வைக்கிறதா இருந்தாலும் தேங்காய் அரைச்சு ஊத்திடுறோம்.
ஆ ஆமாம், அந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சுவையை நினச்சி தேங்காய் பால் விடுறாங்க.
ம்.
சக்கை ஊற்றும் போது அது வந்து திருத்திரியாக குழம்பு அப்படியே சக்க சக்கையாக தெரியுது அப்படின்ட்டு பால் மட்டும் விட்டோம்னா அது ஒரு டேஸ்ட் கிடைக்குது.
ஆமா. ஆ.
அதே மாதிரி நீங்கள் அந்த சில இதெல்லாம் கிரேவிலாம் நம்ம வறுக்கிறோம்ல, அது என்ன சிக்கனில் தேங்காய் பால் விட்டு வறுப்பாங்க சில ஃபேமிலியில்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் தேங்காய் பால் விடும்போது என்ன
அதை அப்படியே வடிகட்டிட்டு தே பாலை மட்டும், அந்த முதல் பாலை கொஞ்சம் திக்கா இருக்கணும், அந்த பாலை மட்டும் ஊத்தி குழம்பா அப்படியே இது பண்ணுவாங்க.
ஆ ஆமாம் ஆ அந்த மாதிரி பண்ணும்போது அதில் என்ன ஒரு பின் விளைவுன்னு கேட்டிங்கன்னா, இப்போது தேங்காய் சக்கை வந்து நமக்கு மித்ரு.
ம்.
நான் சத்ரு மித்ருக்கு தான் போவேன் எங்கே போனாலும். மித்ரு மித்ருன்னா நண்பன்னு சொல்லியிருக்கேன். சத்ரு வந்து தேங்காய் பால், சத்ரு பகைவன்.
ம்.
ஸோ நம்ம தேங்காய் பாலை மட்டும் சாப்பிடும்போது, இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன், மழை வெள்ளம் போகுது ரோட்டில், மழை வெள்ளம்.
ம்.
நம்ம ரோடுகள் எல்லாமே வந்து இயற்கையாக ஆமை ஓடு வடிவத்தில் இருக்கணும்.
ம்.
ஆமை ஓடு வந்து இப்படித்தானே இருக்கும். அப்படி இருந்தால் தான் நடுவில் ரோட்டில் தண்ணி மழை தண்ணி வந்தால் சைடில் காவால ஓடும்.
ம்.
சரிங்களா? இப்போ அப்படிலாம் கிடையாது. ஆதி காலத்தில் சிந்துவெளி நாகரிகத்தில் ஆமை ஓடு மாதிரி தான் ரோடு கட்டியிருப்பாங்களாம்.
ம். ம். ம்.
ஏன்னா ரெண்டு சைடும் தண்ணி போயிடும், எங்கேயும் தண்ணி லாட்ஜ் ஆகாதான்.
ம்.
ம்.
நீங்கள் செந் சிந்துவெளி நாகரிகத்தில் படித்து பாருங்க.
ம், ம்.
அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து ரோட்டில் தண்ணி லாட்ஜ் ஆகுது பார்த்தீங்களா மழை காலத்தில்.
ம்.
ஸோ எங்கே பள்ளம் இருக்கோ அங்கே போயிடுமா?
ம்.
போகுமா மேடம்?
தண்ணி அதை நோக்கி தான் போகும், பள்ளத்தை நோக்கி.
போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன உதாரணம் தான். அப்போது நம்ம அந்த தேங்காய் பால் நம்ம ஊற்றி சாப்பிடும்போது இடியாப்பத்துக்கு ஊற்றி சாப்பிட்றோம் தேங்காய் பால்,
வெறுமனே தேங்காய் பால். ம்.
தேங்காய் எல்லாத்துக்கும் தேங்காய் பால் தான்.
ஆப்பம்
ஸோ அப்படி சாப்பிடும்போது ஆல்ரெடி அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஃபேட்டி லிவர் கிடையாது, லிவர் டிசீஸ் கிடையாது, கால் கால் பிளாடர் ஸ்டோன் கிடையாது, எதுவுமே இல்லை.
ம்.
அட்லீஸ்ட் இந்த கேஸ்ட்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்களே, வயிறு வந்து ஒரு மாதிரி பர்னிங் செஸ்ட்னுவாங்க, எரியும், சாப்பிட்டோன்னு சாப்பிட்டோன்னு எரியும்.
ம், ம், ம்.
அதாவது இங்கே இங்கேருந்து இங்கே வரைக்கும் எனக்கு நெருப்பு மாதிரி இருக்குமா அப்படின்வாங்க பேஷண்ட்டு.
ம்.
அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் தேங்காய் பால் விட்டு தான் சாப்பிடுவாங்க.
ம்.
சோத்துல கூட நம்ம சோறு வடிக்கிறோம் பாருங்க, அந்த சோத்துல தேங்காய் பால் விட்டு தான், சர்க்கரையெல்லாம் போட மாட்டாங்க, வெறும் தேங்காய் பால் விட்டு சாப்பிடுவாங்க.
ம், ம். சரி. ம்.
ஆனால் அவங்களுக்கு அந்த மாதிரி தேங்காய் பால் சாப்பிடும்போது நம்ம டைஜஷன் ஆகி அந்த சத்துக்கள்லாம் பிரியும் பார்த்தீங்களா? தண்ணி ஒரு பக்கம், சத்து ஒரு பக்கம், அயன் ஒரு பக்கம் பிரியும் போது சிறுகுடல்ல அப்படியெல்லாம் ஒன்று ஒன்றும் பிரியும் போது இந்த தேங்காய் பாலில் இருக்க லிப்பிட்ஸ் கொழுப்பு அது மட்டும் அப்படியே மிதக்குமா.
ம். ஓ.
அந்த கொழுப்பு மட்டும் மிதக்குமா. அதை ஃபில்ட்ரு பண்ணுமா. நம்ம இங்கே வடிகட்டில் ஃபில்ட்ரு பண்ணுறோம், துணியில் ஃபில் பண்ணுறோம், ஆனால் அங்கே ஃபில்ட்ரு நடக்குது. ஃபில்ட்ரு நடந்து சர்க்கரை மட்டும் பெருங்குடலுக்கு அனுப்புது. சக்கை இருக்குது பார்த்தீங்களா, சக்கையை பெருங்குடலுக்கு போகுது. பெருங்குடல், அந்த சிறுகுடல், பெருங்குடல், அதாவது ascending colon, transverse colon, descending colon.
ம். ம்.
நாங்கள் சித்தால ஏறு புரிதம், குறுக்கு புரிதம், இறங்கு புரிதம், அதுக்கப்புறம் ஆனஸ் வந்துடுது.
ம், ம். ம்.
ஸோ இப்படியாக சித்தா டேம் வந்து ரொம்ப கஷ்டம் மேடம்.
ம், ம்.
எம்பிபிஎஸ் சீக்கிரம் படிச்சிடலாம், ஆனால் நாங்கள் அதையும் படித்து இதையும் படிக்கிறோம்.
<laughs>
அதான் ஏறு புரிதம், குறுக்கு புரிதம், இறங்கு புரிதம், அதுக்கப்புறம் ஆசனம்.
இறங்கு. ம்.
ஸோ அப்படி மலக்குடல். அதனால இந்த ஃபில்ட்ரேஷன் நடக்குது, நடந்து சக்கையை பிரிச்சிருது. எங்கே போகுது? பெருங்குடலுக்கு இது அந்த அதாவது பெருங்குடலுக்கு போயிடுது.
ம்.
ஸோ இந்த ஃபில்ட்ரேஷன் பண்ண அந்த லிப்பிட்ஸ், தேங்காய் பாலினுடைய கொழுப்பு மட்டும் மிதக்குது ரத்தத்தில். எதில் மிதக்குது? ரத்தத்தில் மிதந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரத்த ஓட்டம் என்பது, சர்க்குலேஷன் என்பது தலை முதல் பாதம் வரை நடக்கக்கூடியதான் ரத்த ஓட்டம். அதானே இயற்கை.
ம்.
ஒரு இடத்துக்கு கூட each and every cell need oxygen and blood.
ம்.
ஒரு இடத்துக்கு கூட ரத்த சப்ளை இல்லைன்னா அந்த கை வந்து விளங்காது, அதாவது அசைக்க முடியாது, நம்னஸ் ஆயிரும்.
ம், ம்.
இப்போ நம்ம படுத்து தூங்குறோம், அப்படியே கொஞ்சம் நம்மள அறியாமல் தூங்கிட்டோம்னா அதை கை தூங்கிரும், சூ பிடிச்சிருது, நம்னஸ் ஆயிடுது.
ம், ம்.
அந்த மாதிரி நமக்கு ஒரு இடத்து இப்போ கை அப்போ ரத்த ஓட்டம் கிடைக்கலன்னு தானே அர்த்தம், சரிங்களா?
ம்.
ஸோ அந்த சூ பிடிக்குது, அந்த ரத்த ஓட்டம் கிடைக்கலனாவே அந்த இடத்துல செயலிழப்பு ஏற்படும்.
இந்த ரத்த ஓட்டத்தில் இந்த தேங்காயினுடைய கொழுப்பு லிப்பிட்ஸ் லிப்பிட்ஸ் அந்த கொழுப்பு பொருள் வந்து மிதக்கும் மிதக்கும் அது மிதக்கும், போகாது எங்கேயுமே. யூரின் வழியாக போகாது கொழுப்பு, மோஷன் வழியாக சக்கை மட்டும் தான் போகும். கொழுப்பு மட்டும், தேங்காய் கொழுப்பு மட்டும் மிதக்கும். மிதக்கிற கொழுப்பு, இப்போ நான் உதாரணம் சொன்னேன், மழை தண்ணி வந்து ரோட்டில் எங்கெங்கே பள்ளம் இருக்கோ குழி இருக்கோ அதை பார்த்து தான் ஓடும். அதே மாதிரி எங்கே குழி பள்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கொழுப்பு தேடும் எங்கே போய் அடையிறதுக்கு.
ம், ம்.
இப்போது மெயினான ஒரு ஆர்கன் வந்து நம்மளுடைய இருதயம் தான் வந்து ட்ரைகஸ்பிட் பைகஸ்பிட்னு வால்வுகள் இருக்கு, நாலு சேம்பர் இருக்கு.
ம், ம்.
ஸோ இருதயத்துல தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு மெயினாக வந்து ரத்தத்தினுடைய இதெல்லாம் நடக்குது. நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம் எல்லாம் தலைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ரத்த குழாய்களும் கொரோனா ஆர்டரிஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த இருதயத்துக்கு போகாமல் இருக்காது இந்த கொழுப்பு, இருதயத்துக்கு போகும். போயிட்டு என்ன பண்ணுன்னா அந்த ட்ரைகஸ்பிட் பைகஸ்பிட் சொல்லுவாங்க, மூவிதழ் வாழ்வு ஈரிதழ் வாழ்வு.
ம்.
இதில் போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் அடைச்சிரும். அடைக்கும் போது உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மூவிதழ் வாழ்வில் அடைச்சாலும் சரி ஈரிதழ் வாழ்வில் அடைச்சாலும் சரி நாலு சேம்பர் இருக்குது. ஸோ அடைக்கும் போது அந்த கதவுகள் வேலை செய்யாது. மொத்தம் வாழ்வு மூவிதழ் வாழ்வுன்னு தானே சொல்லுவோம், வாழ்வுனா கதவு.
ம், ம்.
ஸோ அந்த கதவு வந்து lub dub lub dub lub dub மூடி திறக்கும் மூடி திறக்கும் அந்த மாதிரி ஒரு இதை வந்து கொஞ்சம் முதல்ல அது வந்து கொஞ்சம் செயலிழந்துருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா கம்ப்ளீட்டாகவே அது வேலை செய்யாது, அப்படியே கொழுப்பு அடைச்சிரும். அப்போ அப்போ தான் பேஷண்ட் என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, உடனே எனக்கு நெஞ்சு அடைக்குது, உடனே நெஞ்சடைச்சி மாரடைச்சி ஒரு மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. உடனே ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு அவசர சிகிச்சைக்கு போக வேண்டிய நிலைமை வந்துடுது. ஸோ அந்த மாரடைப்புக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்று ஸ்மோக் பண்ணியிருப்பாங்க, குடிச்சிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா கொலஸ்ட்ராலாக இருக்கும், சுகராக இருக்கும், நிறைய காரணங்கள் இருக்குது. அது வந்து நம்ம வந்து அஸ் பர் the நம்ம இன்வெஸ்டிகேஷன் படி பார்த்துக்கலாம். பட் அவசரமாக ஒரு அவசர சிகிச்சைன்னு போகும்போது அவங்களுக்கு முதல்ல நம்ம பண்ண வேண்டியது, அவங்களுக்கு உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடும். அவங்க வந்து இந்த மாதிரி ஆன உடனே மாரடிச்சிருது, நெஞ்சடைப்பு, உடனே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு உடனே ஹாஸ்பிட்டலில் இன்பேஷண்ட் ஆகணுன்றாங்க. ஆயிட்டு சர்ஜரிலாம் பண்ணிடுறாங்க. டாக்டருக்கு சொல்கிறாங்க மூணு அடப்பு எடுத்தேன் அப்படின்றாங்க.
ம்.
சொல்கிறாங்களா, ரெண்டு அடப்பு எடுத்தேன், மூணு அடப்பு எடுத்தேன்றாங்க. ஸோ எத்தனை அடப்பு எடுத்தாங்க என்ன ஏதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க, பட் எதனாலன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஸோ டியூ டு என்ன காரணம், அவங்க குடிச்சிருக்கலாம், அல்லது ஸ்மோக் பண்ணியிருக்கலாம், அல்லது கொலஸ்ட்ரால் அவங்களுக்கு இயற்கையாகவே இருந்திருக்கலாம், அது போய் அடைச்சிருக்கும். ஆனால் நம்ம ஒரு சின்ன விஷயம், லிட்டில் திங்ஸ், என்கிட்ட அதெல்லாம் இல்லைம்மா, நான் குடிக்கிற பழக்கம்லாம் இல்லைம்மா, நான் நல்ல மனுஷம்மா, நான் வந்து அந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டேம்மா, நான் கொலஸ்ட்ரால்லாம் நான் கறி கொழுப்பில் கொழுப்பெல்லாம் எடுத்து தாம்மா சாப்பிடுவேன் அப்படின்லாம் சில பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி நான் அந்த மாதிரிலாம் நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன். அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன லிட்டில் திங்ஸ், தேங்காய் பால் விட்டுருக்கோங்க. தேங்காய் பால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிம்பிள் திங்ஸ், இடியாப்பத்தை வாங்கி பாலை ஊற்றி டிஃபனுக்கு சாப்பிட்டு போயிடுவோம். அது ஆப்பத்துக்கு. ஸோ அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, லாங் டேஸ் அந்த மாதிரி சாப்பிடும்போது இந்த மாதிரி லிப்பிட் மேட்டர் வந்து மிதக்கும் ரத்தத்தில். எங்கேயாவது
சோ அது தேங்காய் பால்ன்றது கொழுப்புன்றீங்களா?
லிப்பிட்ஸ், லிப்பிட்ஸ்னா மூளை வரைக்கும் போகும்.
ஓகே. இல்லம்மா, ஆனா தேங்காய் பால் ரொம்ப நல்லது.
சக்கையோடு சாப்பிடுங்கன்ற
ஓ, ஆனா யூசுவலாவே இப்ப இதுக்கெல்லாம் பயன்படுத்தும் போது தேங்காய் பால் பிழிஞ்சுதான் ஈவன் குழந்தைங்களுக்கு ஊட்டுறது இருந்தா கூட அப்படித்தானே பண்ணுவோம்.
இது வந்து அதுதான் அதுதான் வேணான்ற, சக்கையோட நைஸாக அரைச்சி போடுங்கன்ற.
ஓ.
சத்து இருக்கு, சத்து அதை சக்கை சக்கையை வந்து சக்கை வந்து உங்களுக்கு வந்து மித்ரு, தேங்காய் பால் வந்து சத்ரு.
ம். ம்.
ஸோ சத்ரு மித்ரையும் நம்ம வந்து ஒன்னாவே சேர்த்து போடும்போது மித்ருடைய டாமினேஷன் சத்ரு அடிச்சிடும். சத்ருனா பகைவன், தேங்காய் பால். சக்கை வந்து மித்ரு நண்பன். ஸோ நம்ம சக்கையோடு சேர்த்து சாப்பிட சொல்றேன்.
தேங்காயை பாலை எடுத்து மட்டும் இது பண்ணாதீங்க, சக்கையோட.
பால் ஊற்றக்கூடாது. ஆமாம், தேங்காய் ஊற்றுங்க, சக்கையோட நைஸாக அரைங்க மிக்சியில்.
ம். ம்.
மிக்சியில் அரைச்சி போட்டு நல்லா அந்த
எப்ப தேங்காய் பால் பயன்படுத்துறதா இருந்தாலும் அந்த சக்கையோட தான் பயன்படுத்தணும்.
சக்கையோட சக்கையோட போடும்போது பிபி ஏறாது, திடீர்னு மயக்கம் போட்டு விழ மாட்டாங்க, மாரடைப்பு வராது.
ம். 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 ம்.
இத்தனை அடப்பு அத்தனை அடப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை.
மேடம், தேங்காய் பால் நல் பால் நல்லது, ஆனா சக்கையோட பயன்படுத்தணும்.
ஆ, பால் நல்லதுன்னு சொல்லக்கூடாது, தேங்காய் அரைச்சி மொத்தமாக ஊற்றி
ஓகே, தேங்காய் அரைச்சு சாப்பிடுறது நல்லது, சக்கையோட சாப்பிடுறது.
ஆமாம் சக்கையோட சாப்பிடணும். ஆ, சக்கையோட சாப்பிடணும்.
வெறுமனே பால் எடுத்து சாப்பிடுறது தான்.
ஆமாம், சாப்பிட சாப்பிடும்போது தான் உங்களுக்கு வந்து சத்ரு ஏறிது, இறுதிய வாழ்வுல போய் அடைக்குது, மாரடைப்பு நோய் வந்துடுது, திடீர்னு செஸ்ட் பெயின் வருதுன்னு சொல்கிறாங்க.
ஓ.
எங்கனாலும் அந்த லிப்பிட்ஸ் போகலாம். அதனால நம்மளே நம்ம வழி வைக்கக்கூடாது, சக்கையோடு சாப்பிடுங்கன்னு தான். ஏன்னா நார்ச்சத்து ஃபுல் ஸ்ட்ரென்த்து.
ஸோ எந்த குழம்புல ஊத்துறதா இருந்தாலும் சரி, தேங்காய் பாலை, அதாவது தேங்காய் அரைச்சு ஊத்துறது எந்த குழம்பா இருந்தாலும் சக்கையோட தான் நைஸா அரைச்சு போட்டுறணும்.
ஆமாம் ஆமாம், நார்ச்சத் நார்ச்சத்து நார்த்திசுன்னு படிக்கிறோம்.
ம். ம்.
நார்ச்சத்துல உணவு சாப்பிடுங்கன்னு சொல்றீங்க.
ம்.
தேங்காயில இருக்க ஃபைபரை வீணாக்கலாமா சொல்லுங்க மேடம்?
ம்.
தேங்காயில இருக்க ஃபைபர் வந்து உங்களுக்கு பிபியை குறைக்குதுன்றான். தேங்காய் ஓடு இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
தேங்காய் ஓடு, அந்த ஓடு வந்து ஓட்டுக்குள்ளார ஒரு ப்ரௌன் கலர் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த ப்ரௌன் கலர் தப்பாக எடுத்துக்காதீங்க மேடம், நீங்கள் வந்து டிவிக்காரவங்க, நான் ஒரு நார்மல் டாக்டர் தான்.
நீங்க தான்மா பெரியவங்க, சொல்லுங்க.
நோ நோ இல்லை, வயசுல பெரியவங்க. இதுல எல்லாம் நான் வந்து கட்டுறது கைமண் அளவு தான், கல்லாது உலகளவு மேடம்.
உலகளவு எல்லாருக்குமே. ஆ.
ஆமாம் மேடம். அந்த அந்த கடை மிட்டாய் செய்கிறாங்க, தேங்காய் மிட்டாய் யூடியூப்ல.
ம்.
அப்போ ஸ்பெஷலாகவே என்ன பண்ணுறாங்க நம்ம சகோதரிகள், அந்த ப்ரௌன் கலரை வந்து செதிச்சு எடுத்துடுறாங்க. ப்ரௌன் கலர் அந்த தேங்காய் மிட்டாய்க்கு
உள்ள இருந்து தேங்காய் உடைச்சு எடுக்கும்போது அந்த பத்த போடும்போது அப்படியே எடுத்துருவாங்க.
பத்த போடும்போது ப்ரௌன் கலர் இருக்கு பார்த்தீங்களா?
ம், ம்.
பத்த போடும் ப்ரௌன் கலர் வந்து கருப்பாக இருக்கு பார்த்தீங்களா?
ம், ம்.
அதை எடுத்துடுறாங்க. கடல மிட்டாயில தேங்காய் மிட்டாயில வந்து வெள்ளையா இருக்கணுமா, வெள்ளையா வேணுங்கிறதுக்காக பர்பஸா அந்த நல்லா கத்தி வச்சு சுரண்டி எடுத்து வெள்ளையா இருக்கிறது மட்டும் மிக்சியில் அடித்து தேங்காய் சர்க்கரை இது பண்ணி ப்ராசஸ் பண்ணிடுறாங்க.
ம், ம். அந்த பிரவுன் கலரை ரிமூவ் பண்ணிடுறாங்க.
தேங்காய் மிட்டாய் தேங்காய் பருப்பி ரெடி ஆகுது. பட் அந்த தேங்காயில் இருக்க அந்த ப்ரௌன் கலர் சத்து வந்து அதில் என்ன சத்து இருக்குன்னா இரிடியம்னு ஒரு சத்து இருக்கு.
ம், ம்.
இரிடியம்ங்கிறது வந்து நீங்கள் சொன்ன ஆச்சரியப்படுவீங்க. அந்த ஏரோப்ளேன் பறக்கிறதுக்கு வந்து அந்த இரிடியம்ங்கிற சத்து தான் வந்து ஏரோப்ளேன் பறக்குதான். அந்த இரிடியம்ங்கிற சத்து இந்த தேங்காயில அந்த அந்த ப்ரௌன் கலர்ல இருக்குன்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது அந்த இரிடியம்ங்கிற சத்து வந்து அந்த சூரிய கிரகணத்துல இருந்து வர வெப்ப காங்க இருக்கு பாத்தீங்களா, எத்தனையோ டிகிரி செல்சியஸை தாங்கக்கூடியதுதான் அந்த சத்தம் இரிடியம்.
ம்.
அதனாலதான் ஏரோப்ளேன் பறக்குது.
இரிடியம். ம், ம்.
அந்த சத்தை வீணாக்கலாமா? நான் டிவியில பேசியிருக்கேன், இதே பாயிண்ட் சொல்லியிருக்கேன். சகோதரிகள் இந்த மாதிரி தோலை சீவிட்டு நீங்க பர்பி தேங்காய் மிட்டாய் சீறீங்க, இது தவறுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஸோ அந்த பிரவுன் தோலோட தான் தேங்காயை பயன்படுத்தணும்.
ஆமாம் மேடம். அதுல இரிடியம்ங்கிற சத்து இருக்கு, ஏரோப்ளேனே பறக்குது.
சரி.
அதனாலதான்
ம்.
எவ்வளவு டெம்பரேச்சர் சூரிய வெப்பம் இருந்தாலும் அவ்வளவு தூரத்துக்கு பறக்கக்கூடிய ஒரு பவர் வந்து இருக்கிற உலோகத்திலேயே இரிடியம்ங்கிற உலோகம் தான் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி.
ம்.
பிளாட்டினம்லாம் அதுக்கப்புறம் தானா அது கிடைக்கிறது உலக சந்தையில ரொம்ப ரேராம். ஏன்னா ஏரோப்ளேனுங்கிறது உங்களுக்கு எவ்வளவு இதானது. ஸோ அவ்வளவு முக்கியமான சத்து நம்ம சீப்பாக நமக்கு ஒரு தேங்காயில் கிடைக்குது, அது சீப்பாக வெட்டி போட்டுறோம், நியாயமா?
<laughs>
ஸோ நான் வந்து டிவியில் பேசியிருக்கேன், இப்போவும் நான் ரிமைண்ட் பண்ணுறேன். நினைவூட்டுதல் தான் அது. எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும். நான் பேசுறது எல்லாமே ஒரு நினைவூட்டுதலே அன்றி வேறில்லை.
சரிங்கம்மா. இவ்வளோ நேரம் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. கோழியை பத்தியும் சரி, முட்டையை பத்தியும் சரி, தாராளமா சாப்பிடலாம். ஆனா அதுல சேர்க்க வேண்டிய கரெக்டான பொருட்களை மட்டும்.
அந்த ஆர்த்ரைட்டிஸ் ஆர்த்ரைட்டிஸ்க்கு அண்ணா ஹாஸ்பிட்டலில் அந்த முட்டை பத்துன்னு ஒன்று தரோம்.
ம். ஆமா. ஆ.
அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் நான் சொல்லிடுறேன் மேடம்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஏன்னா இந்த முட்டைப்பத்துங்கிறது வந்து தமிழ்நாட்டு அளவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான், ஏன்ப்பா நீ போய் ஆப்ரேஷன் பண்ண போகிற மூட்டுக்கு, இப்போ அங்கே ஒரு சும்மா ஒன்றும் இல்லை, அங்கே ஒரு பாட்டில் வாங்கிட்டு போய் கஷாயம் தருவாங்க, முட்டை பத்து தருவாங்க, அதை போட்டாக்க முழங்கால் வீக்கம் குறையுது, நடக்கிறதுக்கு அந்த கிரிக் கிரிக்குன்னு சத்தம் கேட்க மாட்டேங்குது, அந்த நீர் தேங்குறத நீர் அந்த ஊசி போட்டு உறிஞ்சி எடுக்காத.
ம். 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 ம்.
பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லுவான், அங்கே போனேன்னா எந்த ஊசியும் கிடையாது, எந்த நீடும் கிடையாது, கத்தி வச்சுலாம் ஆப்ரேஷன் பண்ணலாம், போ அங்கே போனால் முட்டை பத்து தருவாங்க, அதை போட்டால் உடனே வீக்கம் குறையுது, அந்த
எப்படிம்மா போடணும்? முட்டை பத்து எப்படி போடுறது?
கிரிக்கு கிரிக்குன்னு சத்தம் குறையுது.
ம்.
ஸோ நம்ம நம்ம சமுதாயம், நம்ம பெண்கள் சமுதாயத்தில் எல்லாமே குண்டு குண்டாக இருக்காங்க. இப்போது முழ அதாவது முழங்கால் வலி ஏன் வருதுன்னா body weight is the one of the reason, சரிங்களா?
<laughs>
அதே மாதிரி குதிங்கால் வலி, ஸோ அதுவும் பாடி வெயிட்டு ஃபுல்லாகவே சின்ன எலும்பு கால்கேனியஸ் போன் இருக்குது. ஸோ அந்த போன் தான் தாங்குது. ஸோ நம்ம உடம்பு வெயிட்டு தான் காரணம் அந்த முழங்கால் வலிக்கும் குதிங்கால் வலிக்கும். நிறைய பேர் குதிங்காலுக்கு போய் என்னோட ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறாங்க. பட் அவங்களுடைய டாக்டர்ஸ் சொல்லணும் உடம்பு வெயிட்டை முத குறை. இந்த உடம்பு வெயிட்டெல்லாம் தாங்குறது யாரு? குதிங்கால் எலும்பு மட்டும்தான். இன்னும் சொல்லப்போனால் நீ ஜாயிண்ட் பில்லர் மாதிரி இதுதான் தாங்குது.
ம்.
இப்போ ஒரு ரூம் கட்டுறது பில்லர் தானே முத கட்டுறான். இந்த பில்லரை பலப்படுத்தாம இந்த பில்லருக்கு வேலை கொடுக்கக்கூடாதுன்ற வாக்கிங் அட்வைசபிளே கிடையாது என்னை பொறுத்தவரை.
ம். என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க?
எஸ் மேடம், ஏன்னா இந்த நீ ஜாயிண்ட்லாம் தேஞ்சிரும்.
ம். ம்.
வாக்கிங் வந்து இருதயத்துக்கு நல்லது, ஆனால் நீ ஜாயிண்ட்டுக்கு கெட்டது.
ம். சரி, இருதயத்தையும் பலப்படுத்தி நீ ஜாயிண்ட்டுக்கும் பாதுகாப்பா இருக்கணும்னா என்ன பண்றது?
சொல்கிறேன். நல்ல கேள்வி மேடம், சூப்பர் கேள்வி. அதாவது அண்ணா ஹாஸ்பிட்டலில் வந்து மல்டிபர்பஸாக தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.
ம்.
அதாவது அவங்க அந்த சில அதாவது ஒரு நாலஞ்சு பத்து மருந்து இருக்குது. அமுக்கரா பற்று, சுக்கு பற்று, அதிமதுரை பற்று, அப்புறம் மூசாம்பர பற்று. மூசாம்பர பற்றுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கற்றாழை பற்று. கத்தாழைய உள்ளே இருக்க சோறை மட்டும் எடுத்து வெயிலில் காய வச்சு அதுலேருந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம்.
ம்.
இதெல்லாம் படித்தாதான் டாக்டர் பட்டம் தருவாங்க. இதில் வேற படித்து முடித்த பிறகு இன்டர்வியூ வரும். அந்த இன்டர்வியூவில் ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, டாக்டர்ஸ் எல்லாமே வந்து கொஸ்டின் கேட்டு எல்லார்ட்டையும் நான் பாஸ் ஆகணும். அப்போ தான் வந்து கவர்மெண்ட் வேலை. இப்போ நீட் வந்தாச்சு. இப்படியெல்லாம் சில அதாவது பயங்கரமான அப்டக்கிள்ஸ் அத்தனையும் மேடேறி வந்தால் தான் கவர்மெண்ட் ஜாப். அதனால அந்த அமுக்கரா பற்று, மூசாம்பர பற்று, சுக்கு பற்று ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு பத்து வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. மூசாம்பர பற்று ஒன்லி ஃபார் ஹெமிப்ளிஜியா. அப்படி இல்லைன்னா மூட்டு மூட்டு மட்டும் வீங்கிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சில பேருக்கு வந்து ஹெமிப்ளிஜியா பேஷண்ட்டுக்கு மூட்டு வலின்னுவாங்க, அவங்களுக்கு வந்து மூசாம்பர பற்று கற்றாழையிலிருந்து தயார் பண்ணுறது. முட்டை வெள்ளைக்கரு மட்டும்தான் உடச்சி ஊற்றணும், மஞ்சக்கரு போடக்கூடாது.
ஓகே. போடக்கூடாது. வெல்லம் கரு மட்டும் எடுத்துக்கணும்.
ஆமாம்.
ஆ.
அதே மாதிரி இப்போ எலும்புக்கு இடையில நீர் கோர்த்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீர் கோர்த்துருக்குமா, ஊசி வச்சு உறிஞ்சி எடுத்துட்டோமா, ஆனால் திருப்பி நீர் கோர்த்துருக்குமா, என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க சில பேஷண்ட்.
ம்.
கவலைப்படாத, சுக்கு பத்துன்னு ஒன்று இருக்கு.
ம், ம்.
சுக்கு பத்து, சுக்கு பத்துல முட்டை வெள்ளைக்கருவை உடைச்சி ஊற்றி பத்து போடுமா. அது எப்போ போடணும்னா காலையில், நைட்டு கிடையாது. காலையில் பத்து போட்டுட்டு நம்ம வாட்டில் நம்ம வேலையை பார்க்கலாம். அது ஒத்தடம் கொடுக்கணும், தண்ணி வச்சு கழுவணுங்கிற நெசசிட்டியே கிடையாது, அது பாட்டில் உதிர்ந்துரும். அதே மாதிரி அதிமதுரப்பட்டுன்னு ஒன்று இருக்குது. அதிமதுரப்பட்டு, இந்த அதிமதுரப்பட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அதிமதுரம்னு ஒன்று உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
ம். ம்.
அதி மதுரம், அதிகமான இனிப்புடையது.
ம்.
அதி மதுரம், அதிகமான இனிப்பு உள்ளது தான் அதிமதுரம்.
மதுரம்.
ஸோ இந்த அதிமதுரம் வந்து மல்டிபர்பஸ், இருமலுக்கெல்லாம் வாயில் அடைப்போம்.
ம், ம்.
அப்புறம் அதை வந்து மெடிசினல் யூஸுக்கு எக்ஸ்டர்னலாகவும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் நான் சொல்கிறேன், உங்களாம் எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, சயின்டிஸ்ட் தான் மேடம், நாங்களாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த நம்ம இப்போ இருக்க ட்ரெண்டு நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே அவன் முன்னாடியே சொல்லி வச்சு போயிட்டான். ஸோ இது பெரிய miracle, just like a boon, நமக்கு ஒரு வரப்பிரசாதம் தமிழ்நாட்டுக்காரவங்களுக்கு. அதனால வேற பேச்செல்லாம் வந்துடும் வேண்டாம். அதனால இந்த அதிமதுரப்பட்டில் ஒரு வால்டைல் ஆயில் இருக்கு.
ம்.
வால்டைல் ஆயில்னாக்கா லூப்ரிகேஷன் குடிக்க கொடுக்கக்கூடியது.
ம், ம்.
ரெண்டு எலும்பு கடையில் ஒரு சைனோவியல் மெம்பரேன் இருக்கும்.
ம்.
சைனோவியல் மெம்பரேனுக்குள்ளார ஒரு சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த சைனோவியல் மெம்பரேன் உள்ள சைனோவியல், அதாவது அந்த திரவம் தான் வந்து ரெண்டு எலும் எலும்பையும் உரச விடாம இப்படி ஒரு தலானி வச்சு படுக்கிறோம்ல, மெத்த மாதிரி தாங்குது.
ம், ம். ம், ம்.
அது என்னன்னா, இப்போ நான் என்ன சொன்னேன், வாக்கிங் வந்து அட்வைசபிள் இல்லை, எக்ஸசைஸ் அட்வைசபிள் இல்லைன்னு நான் சொன்னேன். ஓய், ஏன் இந்த ரெண்டு எலும்பு கடையில் இருக்க மெம்பரேன் ரப்சர் ஆகுது, சைனோவியல் மெம்பரேன் ரப்சர் ஆகிடும் ஓவர் வாக்கிங் போகும்போது. அட் the same time உள்ள இருக்க ரெண்டு எலும்புக்கும் அந்த லூப்ரிகேஷன் தரக்கூடிய அந்த சைனோவியல் ஃப்ளூயிடும் காணா போயிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இந்த இடம் ட்ரைனஸ் ஆகிடும்.
ம்.
அதாவது ஜாயிண்ட்டுங்கிறது என்ன, இந்த கிரிக் கிரிக்குன்னு இந்த கதவுல வந்து ஒரு சின்ன கீழ் இருக்கும், சத்தம் வந்துச்சுன்னா நம்ம மெஷின்லாம் டெய்லர் மிஷின்லாம் கொஞ்சம் ஆயில் போடுவாங்க, ஸ்டாப் ஆயிடும்.
ம்.
ஜஸ்ட் லைக் அந்த வாலட்டைல் ஆயில் வந்து அதிமதுரத்தில் இருக்கு. So it will give strength to the artificial bone strength. நம்ம வந்து மெம்பரேன் கிழிஞ்சது கிழிஞ்சது தான், ஆயில் சைனோவியல் ஃப்ளூயிட் போனது போனது தான், ரெண்டு எலும்பு உறைஞ்சது உறைஞ்சது தான். பட் ஆர்டிஃபிஷியலாக நம்ம என்ன பண்ணலாம்னா, முட்டை வெள்ளைக்கரு வந்து அதில் நிறைய கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, சரிங்களா, அயன் இருக்குது.
ம். ம்.
சப்போர்ட்டிவாக, சைட் சப்போர்ட்டிவாக இந்த முட்டை வெள்ளைக்கருவோடு சேர்த்து இந்த அதிமதுரப்பற்ற பத்து போடணும்.
ம். ம். ம்.
பத்து போடும்போது it will give tone up to the போன்ஸ்.
ஓகே. அது எவ்வளவு நேரம் காயணும்?
சரிங்களா?
இப்ப முட்டை பத்து போடுறாங்க, வெள்ளைக்கரு எடுத்து நீங்க சொன்ன மாதிரி அதிமதுரம், அதுதான் வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து அந்த அதிமதுர பற்று போடுறதா இருந்தா அதிமதுரம், அப்படி இல்லைன்னா அந்த நீர் கோத்திருந்தா சுக்கு பற்றுன்னு சொல்றீங்க.
மஞ்சக்கரு போடக்கூடாது, சுக்குப்பற்று. எஸ், நல்ல பிரெயின் பவர் இருக்கு.
இதெல்லாம் போடும்போது எவ்வளவு யா, அதெல்லாம் போடும்போது எவ்வளவு நா- நேரம் வந்துட்டு அது காயணும் மேம்?
எவ்வளவு நேரம்னாலும் இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாம். காலையில போட்டுருணும், அவ்வளவுதான்.
காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே அதை அப்ளை பண்ணி விட்டுறணும்.
ம் ம்
எவ்வளோ நம்ம கிச்சன் வேலை எல்லாம் நம்ம குளிக்கும் போது கழுவி விட்டுறலாம், அவ்வளோதான்.
அவ்வளவு.
அதுக்குன்னு தனி கேர் எடுக்க தேவையில்லை.
ஓகே ஓகேம்மா, ரொம்ப நன்றி. நிறைய தகவல்கள் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிம்மா.
தகவல் நான் கொடுத்தேன்னாக்கா சித்த மருத்துவர்களுக்கு அந்த சித்த ஞானம் பெற்ற அந்த ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் சித்தர்ஸ்க்கு அவங்க அவங்க சொல்லிட்டு போன அந்த ஓலை சுவடியினுடைய படிப்பு தான் எங்களுடைய படிப்பு. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் அந்த நன்மை எல்லாம், இந்த நீங்கள் சொல்கிற வாழ்த்துக்கள் எல்லாம் எனக்கு அப்புறம்தான்.
நன்றி.
நன்றி மேடம்.